எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to garden wala channel. விதைகள் சீட்ஸை நம்ம தண்ணியில் ஊற வைக்கணுமா? அதாவது நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடி, சோயிங் பிஃபோர் சோயிங்க்கு முன்னாடி நம்ம இதை தண்ணி, அதாவது வாட்டரில் வந்து நார்மலான டேப் வாட்டரில் நம்ம ஊற வைக்கணுமா? இப்படி ஊற வைக்கிறதுனால நமக்கு என்ன நடக்கும்? எல்லா சீட்ஸையும் நம்ம ஊற வைக்கணுமா? ஏன் நம்ம சீட்ஸை வந்து தண்ணியில் ஊற வைக்கணும்? இப்படி ஊற வைக்கிறதுனால சீட்ஸோட ஜெர்மினேஷன் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த முளைப்பு திறன் வந்து அதிகரிக்குமா? இதை பற்றியான ஒரு detail as well as interesting and சுவாரஸ்யமான ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பான பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ எக்காரணம் கொண்டும் இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் ஃபுல்லாக பாருங்க. விதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காய்கறிக்கு ஒரு தனியாக விதைகள் இருக்கும், மரங்களுக்கு தனியாக ஒரு விதைகள் இருக்கும், பூச்செடிகளுக்கு தனியாக ஒரு விதைகள் இருக்கும். பட் எல்லா சீடும் ஒரே அப்பியரன்ஸாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எல்லா சீடும் பார்க்க வெவ்வேறு ஷேப்பில் இருக்குது, அதுக்குன்னு வெவ்வேறு ஸ்ட்ரக்சர் வந்து உருவான இதில் இருக்குது. அப்போ இந்த விதைகளை நம்ம வாங்கிட்டு வரோம் இல்லையா? வாங்கிட்டு வந்து குறிப்பாக நம்ம அந்த மாடி தோட்டம் அமைப்பு அப்படின்னு வரும்போது எல்லாரும் வந்து வாங்கக்கூடிய விதைகள் மோஸ்ட்லி என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பூ விதைகளும் காய்கறி விதைகளும் தான் இருக்கும். அதாவது flower seeds as well as vegetable seeds தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு விதைகளை ஊற வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம டிப் நம்பர் 1 பார்ப்போம். ஸோ டிப் நம்பர் 1 பொறுத்தவரையும் எது மாதிரியான விதைகளை ஊற வைக்கணும்னா அதோட சீடு கோட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சீடு உரை, அதாவது விதை உரைன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தோன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கும். அது மாதிரியான விதைகளை வந்து நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கணும். எவ்வளோ நாள் ஊற வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட சீடு கோட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் 48 ஹவர்ஸ், கிட்டத்தட்ட 2 டேஸ் கூட நீங்கள் அதை ஊற வைக்கலாம். ஏன்னா அப்போ தான் அது ஜெர்மினேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது வந்து ஈரப்பதம் சொல்லக்கூடிய தண்ணியில் இருக்கிற அந்த மாய்ச்சரை அது உள்ளே அப்சர்வ் பண்ணும். டிப் நம்பர் 2 என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எது மாதிரியான சீட்ஸ்லாம் நீங்கள் ஊற வைக்க வேணாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சீட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முள்ளங்கி எடுத்துக்கலாம், இல்லை கேரட் எடுத்துக்கலாம், இல்லை பீட்ரூட் எடுத்துக்கலாம். இது மாதிரியான சீட்ஸ், தக்காளி கூட எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விதைகள். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் 100% கம்பல்சரியாக ஊற வைக்கணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. பூச்சிகளாக இருந்தாலும் சரி, செடியை தாக்கி அழிக்கக்கூடிய நோய்களாக இருந்தாலும் சரி. ஸோ செடியை தாக்கி அழிக்கக்கூடிய பூச்சிகளாக இருந்தால் இதை நீங்கள் கட்டுப்படுத்த என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சோ பயோடெக்லேருந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய இன்ஃபினிட்டின்னு சொல்லக்கூடிய பயோ பெஸ்டிசைட் கன்சர்ஷியாவை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். செடியை தாக்கி அழிக்கக்கூடிய நோய்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ரிச்சோ பயோடெக்கோட பயோ ஃபங்கிசைட் கன்சர்ஷியா வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் இன்ஃபினிட்டியில் 5 நுண்ணுயிரி ப்ரெசென்ட் ஆயிருக்கு, ஃபெர்டிலிட்டியில் கிட்டத்தட்ட 3 நுண்ணுயிரி ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இதை பற்றியான ஒரு செப்பரேட்டான வீடியோ பதிவு, கம்ப்ளீட்டான யூசேஜ், ஏன் யூஸ் பண்ணணும், ஸோ இதில் என்னென்ன நுண்ணுயிரிகள்லாம் அடங்கி இருக்கு அப்படிங்கிற all in all one video நம்ம சேனலில் ஆல்ரெடி பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ மறக்காமல் அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு. இதுக்கான டிஸ்கவுண்ட் கூப்பன் கோட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா garden wala 20%. இந்த டிஸ்கவுண்ட் கூப்பனை நீங்கள் அவைல் பண்ணி இந்த ரெண்டு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் நீங்கள் இதை வாங்கிக்கலாம்.
எல்லா விதைகளையும் ஊற வைக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னென்னு வந்து பார்த்தோன்னா, முளைப்பு திறன் ஜெர்மினேஷன் கெப்பாசிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்காக தான் எல்லா விதைகளையும் ஊற வைக்கிறாங்க. விதைகளை நீங்கள் தண்ணீரில் ஊற வைக்கிறது மூலயமா தண்ணீரில் இருக்க ஈரப்பதத்தை விதைகள் யூஸ் பண்ணி ரேடிக்கல்னு சொல்லக்கூடிய ரூட் சிஸ்டத்தை விதைகள் வந்து ஃபார்ம் பண்ணி கொடுக்கும் நமக்கு.
விதைகளை ஊற வைக்கிறது அப்படின்னு வந்துட்டாவே நம்ம விதைகளை ஊற வைக்கிறத டைரக்ட் மெத்தட், இன்டைரக்ட் மெத்தட்னு சொல்லலாம். இது என்ன மேம் புதுசாக இருக்குது, இது என்ன direct method indirect method? So அதை பற்றி பார்க்கணுமா? ஸோ வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. நம்ம டைரக்ட் மெத்தட்னா என்ன, இன்டைரக்ட் மெத்தட்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம garden wala சேனலை பார்க்குறீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம garden wala சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் உடனுக்குடனான நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Stay tuned with garden wala channel for more interesting and exciting gardening updates. Direct method அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டாக விதைகளை தண்ணியில் ஊற வச்சிருது. ஸோ இப்படி நம்ம டைரக்டாக விதைகளை தண்ணியில் ஊற வச்சுட்டோம்னா இது வந்து டைரக்ட் மெத்தடில் வந்துடும். இன்டைரக்ட் மெத்தட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம டைரக்டாக நம்ம தண்ணியில் அதை ஊற வைக்க மாட்டோம் விதைகளை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துப்போம். அந்த டிஷ்யூ பேப்பரில் நம்ம விதைகளை வச்சு நம்ம அதை ஜெர்மினேஷன் காட்டி வெயிட் பண்ணுவோம். அது முளைக்கிற வரையும் ஒரு ஜிப்லாக் கவரில் வச்சு முளைக்கிறதுக்காட்டி வெயிட் பண்ணுவோம். இது மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் பதிவு போட்டிருக்கோம் கத்திரிக்காய் விதையை பயன்படுத்தி. ஸோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் பார்த்துக்கோங்க. 3 நாளில் வந்து கத்திரிக்காய் விதைகள் வந்து இந்த மெத்தட் பயன்படுத்துறதுனால மாய்ஸ்சர், அதாவது ஈரப்பதத்தை அப்சர்வ் பண்ணிட்டு 3 நாளில் நல்லா முளை விட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க friends and relatives and family சர்க்கிள்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Because sharing is caring. Another ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்டிங் அண்ட் நியூவான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from garden wala channel.